அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி மயான காளியினுடைய ஒரு அற்புதமான மாந்திரிக kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வேதாளங்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதையை நம்ம வசியம் பண்றது எப்படி? ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, திரும்பவும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. எப்படி திரும்பவும் முருங்கை மரத்துல வேதாளம் ஏறிடுச்சும்பாங்க. வேதாளம்னு சொல்லி ஒரு அற்புதமான தேவதை இருக்கு. குட்டி சாத்தான், கை கருப்பு, வேதாளம், வாராகி, யக்ஷினி, மோகினி, இப்படி பல்வேறு தெய்வங்கள் இருக்கும்போது வேதாளம் ஒரு தெய்வம். இந்த வேதாளத்தை வசியம் பண்ணி வச்சுக்கிறதுனால என்ன நன்மை? பல நன்மைகள். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், குழந்தைங்களுடைய படிப்புல வளர்ச்சி, சொந்த வீடு, காரு, நகைங்க, செல்வந்தர், ஆரோக்கியம், ஆயுள் அதிகரிக்கிறது, நோய்வாயிலிருந்து விடுபடுறது, முகக்கலை, இப்படி பல விஷயங்களுக்கு நன்மையா இருக்கும். இதை எப்படி நம்ம வசியம் பண்றது? இதுக்கு முருங்கை மரம் தேவை. சரியா? வியாழக்கிழமை கால நேரம் முடிவெட்டுற கடைக்கு போங்க. சலூன்னு சொல்லுவாங்க, ஆண்கள் அழகு நிலையம். அங்கே போயிட்டு ஒரு கைப்பிடி அளவு முடி வாங்கிட்டு வாங்க. அங்கே வெட்டி ஒரு சாக்குலையோ ஒரு கோணிப்பையிலையோ சேர்த்து வச்சுருப்பாங்க. ஒரு கைப்பிடி அளவு முடி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து இந்த முருங்கை மரத்தினுடைய அடியில் ஒரு ஆறுக்காறு செப்பு தகட்டில் வேதாளம்ங்கிற அற்புதமான தேவதை இன்னையிலிருந்து எனக்கு வசியமாகணும், வேதாளமே நமக, வேதாளமே நமக, வேதாளமே நமக இப்படி எழுதி அந்த முருங்கை மரத்தினுடைய அடியில் ஆழமாக குழி நோண்டி இந்த தகடை வச்சு, இந்த தகட்டு மேலே அந்த முடியையும் வச்சு, அதுக்கு மேலே முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கிசுமிசு, கொஞ்சம் போல் தேன் இதெல்லாம் ஊற்றி மூடிடுங்க. மூடிட்டு ஒரு ஏழு நாளைக்கு அந்த முருங்கை மரத்துக்கு சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு மல்லிப்பூ போட்டு அந்த மூடப்பட்ட இடத்துல வாழலை போட்டு சக்கரை பொங்கல், எலுமிச்சம்பழத்தினுடைய பலி, கொஞ்சம் இனிப்பு பொருளெல்லாம் வச்சு ஒரு ஏழு நாளைக்கு அந்த முருங்கை மரத்தை நல்லா வணங்கிக்கிட்டே வாங்க. இப்படி வணங்கும் பொழுது ரெண்டு நாள்லயோ மூணு நாள்லயோ உங்களுக்கு கனவு வரலாம். சரியா? அந்த கனவு வந்துருச்சுன்னா இது சித்தி ஆகுதுன்னு அர்த்தம். அப்புறம் என்ன பண்ணணும்? ஏழாவது நாள் வடக்காக்க போற முருங்கை மரத்தினுடைய வேறு, வடக்காக்க போகிற முருங்கை மரத்தினுடைய வேறு கொஞ்சம் பெரிய வேராக எடுத்துக்கோங்க. எடுத்து ஏதேனும் ஆசாரிக்கிட்ட கொடுத்து இதை ஒரு மரப்பாசி பொம்மை மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. கார்பெண்டர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்து இதை ஒரு மரப்பாசி பொம்மை மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு வந்து பட்டு துணியால் அந்த பொம்மையை நல்லா சுற்றி ஒரு பெட்டியில் கிட்டில வச்சு வழிபாடு பண்ணினால், எப்படி வழிபாடு பண்ணினால் பொருளாதாரத்துக்கு குறை இருக்காது, சாப்பாட்டுக்கு குறையில்லை, துணிமணிக்கு குறையில்லை, உத்தியோகத்துக்கு குறையில்லை, நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் எப்படி இல்லை. இதை நான் எப்படி பண்றது, நீங்க எனக்கு தரலாமா அப்படின்னா நம்ம முறைப்படி காப்பு கட்டி பரிகாரங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி அந்த வேரில் உங்களுக்கு பொம்மை செஞ்சு கொடுக்குறோம். இதை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். வேதாளங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான தெய்வம். இதை வழிபாடு பண்ணுறது நல்லது. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.